முக்கியமான நாள்ல இல்லை இன்னைக்கு. அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் கப்பலங்குளத்துல எல்லாம் நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவல்.
ப்ளூ ஸ்டார் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட இயக்குனர் Pa.Ranjith அவர்கள் அயோத்தியில மத அரசியல் நடப்பதாகவும் பேசியிருக்கிறார். இதுதான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெரிதளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது Pa.Ranjith இவருடைய தயாரிப்பில் உருவாக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ப்ளூ ஸ்டார். இந்த படத்தில் அசோக் செல்வன், சாந்தனு, கீர்த்தி பாண்டியன் என நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் ஜனவரி 25ஆம் தேதி திரையரங்கில் ரிலீஸ் ஆக இருக்கு. இதனையொட்டி இந்த திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நேற்று chennai யில் கோலாகலமாக நடந்துருந்துச்சு. இந்த ஒரு விழாவில் பேசிய இயக்குனர் Pa.Ranjith அவர்கள் பேசும்பொழுது, அதாவது இன்றைக்கு சூழல்ல வீட்டில் நம்ம எல்லாருமே கற்பூரம் ஏற்றலை அப்படின்னா நம்ம எல்லாரையுமே தீவிரவாதின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னும், இந்தியா ரொம்ப தீவிரமான காலகட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு அப்படின்னும், இன்னும் 10 ஆண்டுகளில் நாம் எவ்வளவு மோசமான இந்தியாவில் இயங்க போகிறோம் அப்படின்றத நினைச்சா ரொம்பவே பயமா இருக்கு அப்படின்னும் பேசியிருக்காரு. நமக்குள்ள இருக்கக்கூடிய மதவாதத்தை அழிக்கக்கூடிய ஒரு கருவியாக நாம் கலையை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னும், கலை இந்த பிற்போக்குத்தனங்களை சரி செய்யும் என நம்புகிறேன் அப்படின்னும் பேசியிருக்காரு. இதையடுத்து செய்தியாளர்கள்கிட்ட பேசிய இயக்குனர் Pa.Ranjith அவர்கள், ராமர் கோவில் திறப்பை ஒட்டி அதன் பின்னணியில நடக்கக்கூடிய மத அரசியலை நாம கவனிக்க வேண்டும் அப்படின்னும், இதையெல்லாம் பார்க்கும்பொழுது மத சார்பின்மை நாடாக உள்ள இந்தியா எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு அப்படின்னும் பேசியிருக்காரு. கோவில்கள் கூடாது என்பதை நம்முடைய பிரச்சனை அல்ல அப்படின்னும், பராசக்தியில கூட இது பற்றி ஒரு முக்கியமான டயலாக் இருக்கு. கோவில்கள்ல கூடாது என்பதல்ல, கோவில்கள் கொடியவர்களின் கூடாரமாக மாறிவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய கவலை அப்படின்னும், இந்த நிகழ்ச்சியில சூப்பர் ஸ்டார் கலந்து கொண்டது பற்றி எழுப்பப்பட்ட கேள்விக்கு அது அவருடைய தனிப்பட்ட விருப்பமாக இருந்தாலும் அவர் ராமர் கோவில் பற்றி சொல்லும் பொழுது 500 ஆண்டுகால பிரச்சனை தீர்ந்திருப்பதாக சொன்னார். அவரின் இந்த கருத்தில் எனக்கு விமர்சனம் உள்ளது என ஓப்பனாக Pa.Ranjith அவர்கள் பேசியுள்ளது பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.